முன்னாள் இங்கிலாந்து cricket வீரர்கள் சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊடகங்களுக்கு, அங்க இருக்க லோக்கல் ஊடகங்களுக்கு சில வாசகங்கள அள்ளி வீசிட்டு இருக்காங்க. மற்ற cricket டீம்ல இருக்கவங்கள குறை சொல்றதே வேலையா போச்சு. அப்படி லேட்டஸ்ட்டா ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு இந்த மைக்கேல் வேகன் அப்படின்றவரு. அவங்க ஊர்ல இப்ப இங்கிலாந்துல வந்து ஜோ ரூட்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. முப்பத்தி மூணு வயசுல வந்து முப்பத்தி நாலு செஞ்சுரி, பன்னெண்டாயிரத்தி நானூறு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து நம்ம சச்சின் tendulker ஓட சாதனையை முறியடிப்பார் அப்படின்ற மாதிரி டெஸ்ட் வட்டாரத்துல பேசிட்டு இருக்காங்க. ஆனா சச்சினோட ரெக்கார்டு அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்குது. அதை நம்ம தனியா பார்க்கலாம். சச்சின் tendulker ஐ பொறுத்தவரையில கிட்டத்தட்ட இரநூறு மேட்ச் டெஸ்ட் விளையாண்டு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரன், இப்போ வந்து ஒரு மூவாயிரம் ரன் அவர் அடிக்கணுமா. ஸோ அவர் அடிச்சாரு அப்படின்னா, அவர் அடிச்சு வந்து முன்னாடி வந்து வந்துட்டாருன்னா சச்சினோட ரெக்கார்டை வந்து ஒரு முறியடிச்சிருவாரு. அப்படி முறியடிக்கிறது வந்து பிசிசிஐக்கு வந்து விரும்பாது. ஜோ ரூட் வந்து மத்த, அதாவது ஜோ ரூட்னு இல்லை, மற்ற எந்த ஆட்கள் வந்து மேலே வந்தாலும் அதை வந்து பிசிசிஐ விரும்பாது அப்படின்னா இந்தியன் cricket போர்டு வந்து விரும்பாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி வந்து சச்சினோட சாதனையை முறியடிக்கிறது தான் வந்து டெஸ்ட் cricket டுக்கே நல்லது அப்படின்ற மாதிரி ஒரு குத்தலா சொல்லியிருக்காப்புல. ஏன்னா இவங்க தான் ரெக்கார்டு வச்சுக்கணும், tendulker தான் ரெக்கார்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி மற்றவங்க யாரும் வைக்கவே கூடாது அப்படிங்கிறத விரும்புகிற மாதிரியும், டெஸ்ட் cricket ல வந்து நிறைய வந்து மேட்ச் விளையாடுவாங்க மற்ற டீம், மற்ற நாட்டுக்காரவங்க. தொடர்ந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு சூழ்ச்சியா இப்ப ரீசெண்டா வந்து யாருமே டெஸ்ட்ல வந்து பெருசா விளையாடல. ஸோ சச்சின் tendulker உக்கு அப்புறம் யாருமே வந்து பெருசா டெஸ்ட்ல ஜொலிக்கல அப்படின்ற மாதிரி வந்து இந்தியா வந்து பெருசா டெஸ்ட் மேட்சை விரும்புறதில்ல அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே காரசாரமா ஒரு ரிப்ளை கொடுத்தாதான் அவங்க அடங்குவாங்கன்றதுக்காக சுனில் கவாஸ்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப சச்சின் tendulker இந்த சாதனை வச்சிருக்கிறதுனால என்ன பிரச்சனை வந்துட போகுது, என்ன கெட்டு கெட்டு போச்சு test cricket, அதே போல ஜோ ரூட் வந்து இந்த சாதனையை முறியடிக்கிறதுனால என்ன நன்மை நடந்துட போகுது, அப்படிலாம் எதுவுமே இருக்க போறது இல்லையா. எப்பவுமே வந்து இந்தியா வந்து வெளிநாடுகள்ல எல்லா இடத்துலையும் டெஸ்ட்ல நல்லா ரெக்கார்டு தான் வச்சிருக்காங்க, நல்லா விளையாண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி வேணும்னே குறை சொல்ற வேலையை வந்து பல வெளிநாட்டு ஊடகங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது நல்லது இல்லை. என்னதான் நாங்கள் ஐபிஎல் வந்து தொடர் வெற்றி பெற்று இருந்தாலும், ஐபிஎல் தொடர் வந்து நாங்கள் வெற்றி பெற்று நிறைய விஷயங்கள் பண்ணாலும், நாங்கள் வந்து எங்களோட இந்தியன் டீமு பிசிசிஐ வந்து டெஸ்ட் தொடர்கள்லையும் தொடர்ந்து இது முன்னணியில தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே போல என்னன்னா, இன்னமும் அவர் மைக்கேல் வேகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, virat kholiக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசாச்சு, நூத்தி பதிமூணு டெஸ்ட் தான் விளையாண்டுருக்காப்புல, வெறும் எட்டாயிரத்தி எட்நூறு ரன் தான் அடிச்சிருக்காரு. ஸோ அவர்னால வந்து சச்சின் tendulker ஓட சாதனையை வந்து முறியடிக்க முடியாது. ஜோ ரூட் வச்சிருந்தாரு அப்படின்னா அந்த சாதனையை முறியடிக்கிறதுக்கு புதுசா ஒரு பிளேயரை தான் வந்து இந்தியா டீம் வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. அதுக்கு தான் வந்து நம்ம சுனில் கவாஸ்கர் அவர்கள் வந்து எப்பிக்கா ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் நடக்கிறதுனால யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது, cricket டை வளர்க்க வேண்டியது நம்மளோட வேலை அப்படிங்கிறதான் அவர் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா, திறமை இருக்கிறவங்க சாதிக்கிறாங்க அப்படின்றதான் தகவல். அதாவது இந்த வாய்க்கு தான் அவங்க அவங்களோட ஆட்கள் வந்து பெருசா சாதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இங்கிலாந்து வந்து cricket டை கண்டுபிடிச்சவங்க, அவங்ககிட்ட எந்த சாதனையும் பெருசா இல்லையே அப்படின்ற வருத்தம் அவங்க நாட்டு பிளேயர்களுக்கு இருக்குது, ஃபார்மர் பிளேயர்ஸ்க்கும் இருக்குது. இதுதான் இங்க பிரச்சனையே, வேற ஒன்றும் இல்லை. வாய் பேசுறதை நிறுத்திவிட்டு விளையாடுறதுல கான்சன்ட்ரேட் பண்ணா கண்டிப்பா ரெக்கார்ட்ஸ் வரும் அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பா அவங்களுக்கு இந்த மாதிரி பதிலடி கொடுக்கறது சரியான விஷயம்தான். Thank you. தொடர்ந்து cricket சம்மந்தப்பட்ட, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட செய்திகளை இந்த சேனலை நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். மக்களோட ஆதரவு வந்து ரொம்பவே தேவை. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.